அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது 18/11/2025 ஆன இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்களையும் பார்க்க இருக்கின்றோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நபர்கள் உங்களை ஆச்சரியப்படுற அளவுக்கு உதவி செய்வாங்க. யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன பழக்கம் இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை, ஆனால் இவங்க எப்படி நமக்கு இவ்வளோ பெரிய உதவிகள் செஞ்சாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு புதிய நபர்கள் உங்களுக்கு பெரிய பெரிய உதவிகளாக செய்வாங்க. இதுதான் உங்களுடைய இன்றைய ராசி பலன்கள். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களின் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 7 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 3. அதிர்ஷ்டம் தரும் நல்ல உதவக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள். அதே மாதிரி நீங்கள் இன்னைக்கு யாருக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் இன்று உதவி செய்தால் நன்மைகள் உண்டாகும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் அருத்தி தேவதைகளான நவதுர்க்கைகள், நவசக்திகளை வழிபட உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓம் ராஜ ராஜேஸ்வரி நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குடும்ப சண்டையை தவிர்க்க ராகு காலத்தில் ஹனுமன் கோவிலில் வழிபடலாம். அதுபோல் வழிபடும் போது உங்களுடைய குடும்ப சண்டைகள் தீர்ந்து ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை அமையும், சுமூகமான முடிவுகள் கிட்டும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சக ஊழியர்களிடம் மதிப்பும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் வேலை சம்பந்தமாக யார்கிட்ட உதவி கேட்குறீங்களோ அவங்க கிட்ட உதவி கிடைக்கும். உங்களுக்கு மேல் இருக்கும் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு கீழ் இருக்கும் உங்களுடைய ஊழியர்கள் உங்களுடைய சொல் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இல்லையா? உங்களை மட்டம் தட்டாமல் கரெக்டாக உங்களுக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 15. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நந்தி தேவன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் அண்ணாமலையார் போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, 9 விதமான கடவுள்களுக்கு அந்தந்த கடவுளுக்கு உண்டான மூல மந்திரத்தை சொல்லி வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பிள்ளைகளோட கல்வியில ஆர்வம் காட்டுவீங்க. உங்க பிள்ளைங்களும் கல்விக்கு ஆர்வம் காட்டுவாங்க. அதனால உங்க பிள்ளைங்க இன்றைய தினம் நல்லா படிக்கிறதுக்கு ஸ்டெப் எடுப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் அடுத்தடுத்து எந்த ஒரு நிலையில் உங்கள் பிள்ளைங்களை உயர்த்தலாம் அப்படின்ட்டு கல்வி சார்ந்து யோசிக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்றைய உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மணல் நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 18. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பாபநாசி நம. இன்றைய உங்களின் பரிகாரங்கள் சமய வெறுப்புகள் இல்லாமல் அனைவருடனும் இயல்பாக பழகுங்க. அதுவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் உதவியையும் பெற்றுத்தரும். ஏன்னா இன்றைய தினம் உங்க கூட பழகிற வேற்று சமயத்தினரால் உங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனச்சாட்சிக்கு ஏற்ப செயல்படுங்கள். உங்க மனச்சாட்சியின்படி நீங்க யார் ஒருத்தரையும் ஏமாற்றாமல் துன்புறுத்தாமல் இருங்க. உங்ககிட்ட யாராவது கேள்வி கேட்டால் கூட உங்க மனச்சாட்சி என்ன சொல்லுதோ அதன்படி உண்மையான நேர்மையான பதிலை சொல்லுங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் 10. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வராகவதாரம். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களின் பரிகாரம் ராமர் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அந்த பார்ட்னர்ஷிப்பால் நல்ல பலனும் கிடைக்கும் இல்லையா? ஏற்கனவே இருக்கிற பார்ட்னர்ஸ் நல்ல வாய்ப்புகளையும் நல்ல ஐடியாஸையும் நல்ல வருமானத்தையும் நல்ல ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. அதனால் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்த நாள் அப்படின்ட்டு கணக்கில் வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். இன்றைய உங்களின் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. அதிர்ஷ்ட எண்ணானது 14. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு தெய்வம். அது சரஸ்வதியாக இருக்கலாம், ஹயக்ரீவராக இருக்கலாம். ஞானத்தை வழங்கக்கூடிய கடவுள்கள் யாராயிருந்தாலும் வழிபடலாம்.
இன்றைய உங்களின் பரிகாரம், தூங்கும் முன் தாமரை பூவை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து தூங்குங்க. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும் நாளாக அமையும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதனால பிள்ளைகளுக்கு வடமேற்கு திசை நோக்கி வேலை வாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு, அதாவது இன்டர்வியூஸ், ஜாப் சர்ச்சிங் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணலாம். வடமேற்கு திசையிலிருந்து உங்களது பிள்ளைகளுக்கான வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை உண்டாக வாய்ப்பு உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாக்லேட் நிறம். இன்றைய உங்களின் நல்ல நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 8. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமனர். இன்றைய உங்களின் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சக்தி தரும், நலம் தரும், எல்லாம் தரும். இன்றைய உங்களின் பரிகாரம், பழைய குற்றங்களை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அது நீங்க செஞ்சதாகவும் இருக்கலாம், உங்களுக்கு மற்றவங்க செஞ்சதாகவும் இருக்கலாம். அதனால நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்படாம அடுத்து ஆக வேண்டியது என்னவோ அதை மட்டும் பாருங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். இல்லை பழசெல்லாம் நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னீங்கனாக்கா அது உங்களை மேலும் மேலும் மன உளைச்சலுக்கு தான் ஆளாக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கணிதம், கல்வி இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஆகும். இப்போ கணிதம்னு பார்க்கும்போது டீச்சிங் ஃபீல்டில் அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு பார்க்குற எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு இன்று முக்கியத்துவமான நாளாக இருக்கும். அதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் லைன்லேயும் ஜெராக்ஸ் கடையிலேருந்து IT field வரைக்கும் இருக்கிற எல்லாத்துக்கும் இன்றைய தினம் ஒரு நல்ல வாய்ப்பினை உண்டு பண்ணும் நாளாய் அமையும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களின் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 18. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அண்ணாமலையார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவாய நம. இன்றைய உங்களின் பரிகாரங்கள்: நோய் தீர முருகன் கோயில் சென்று பால் அபிஷேகம் செய்து வாருங்க. அப்படி செய்யும்போது நோய் தீர்ந்து உடல் நலம் தேர்ச்சி பெறும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களின் தடைகள் கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிவுக்கு வர வாய்ப்புகள் உள்ளது. அதனால் வாழ்வில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான நாளாய் இன்று அமைய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இன்றைய தினத்தை மனதில் கொண்டு உங்களின் பிரச்சனைகளை சுமூகமாய் தீர்த்து கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். இன்றைய உங்களின் நல்ல நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 7. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் சனீஸ்வரன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரணாகதி வாதர்ஷே நம.
இன்றைய உங்களின் பரிகாரம் துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மனுக்கு பூஜை செய்து வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத இடத்திலிருந்து கிடைக்கலாம் அல்லது தடைப்பட்ட வாய்ப்புகள் முன்னேற்றத்தை தரும் நாளாய் அமையலாம். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 6. இன்றைய உங்களின் உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ருத்ரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாய்பாபா சரணம். இன்றைய உங்களின் பரிகாரங்கள் சுக்கிர பகவானை வழிபட்டு அன்னதானம் செய்யும் பொருட்டு உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்று நல்லபடியாய் முடிவுக்கு வரும் நாளாய் அமையும். எது எதெல்லாம் தடையில் இருந்துச்சோ, எது எதெல்லாம் நடக்காமல் இருந்துச்சோ, இல்லை எது எதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாமல் இருந்துச்சோ அது எல்லாம் இன்று வெற்றியை சந்திக்கும் நாளாய் அமையும். உங்களின் இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. உங்களின் இன்றைய நல்ல நேரம் மாலை 6:15 முதல் 7:15 வரை. உங்களின் நல்ல அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 5. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள், சாரி, நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள்.
நீங்கள் இன்று வணங்க வேண்டிய கடவுள்கள் அஷ்டலட்சுமிகளான எண் வகை லட்சுமி அம்மன்கள், அதாவது ஆதிலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, கீர்த்தி லட்சுமி, சௌந்தர்யலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி மற்றும் சாந்தி லட்சுமி ஆகிய 8 வகை லட்சுமி அம்மன்களை வழிபட இன்று உங்களுக்கு சுபமான நாளாய் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் பார்த்தோம். அதே மாதிரி உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்னன்னா ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: அம்மனை இன்று ஒரு முறையேனும் முழு மனதோடு பக்தியில் சென்று தரிசிச்சுட்டு வாங்க போதும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உடன் பிறந்தோருக்கு சந்தோஷம் தரும் நாளாய் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை இந்த மாதிரி உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்னைக்கு செய்யுங்க, ரொம்பவே பூரிச்சு போயிடுவாங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வைன் நிறம். இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 2. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் விக்னேஸ்வரன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராம் தூதாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம்: மனதிற்குள் நல்ல விஷயங்களை நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய நல்ல எண்ணங்களே உங்களை மேற்கொண்டு மேற்கொண்டு முன்னேற்றி நல்ல வழியில் கொண்டு வரும்.
அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உறவுகளில் சந்தேகத்தை தவிர்க்க வேண்டும். ஏன்னா சொந்த பந்தங்கள், நண்பர்கள் மேலேயே உங்களுக்கு இன்றைக்கு சந்தேகம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தேகத்தை தவிர்த்து ஒரு மென்மையான மனதோடு இன்று இருங்க. சந்தேகமும் கோபமும் வெறுப்புகளும் இன்று உங்களை விரட்டும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட நேரமானது காலை 6:45 முதல் 9 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்டம் தரும் நல்ல எண்ணானது 17. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நரசிம்மர். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, கோயில் பணிகளில் உதவி செய்யறதுக்காக உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவி செய்யுங்க. காசு பணம்னு இல்லை, கூட துணைக்கு போய் எடுபடி வேலையாவது செய்யுங்க. உங்களுக்கு அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் நாளாய் அமைத்து தரும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம்.